ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம இன்றைக்கி பொங்கல் அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போடுறதுக்கே. பொங்கல் அன்னைக்கு வீடியோ எடுக்கும்போது என் ஃபோன் வந்து அப்போ ரொம்பவே ஹேங் ஆகிட்டு இருந்துச்சு. அதனால் வீடியோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்தேன். இன்றைக்கி நான் அதை தான் அப்லோட் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். காலையில் 4 மணிக்கு அலாரம் வச்சேன். 4 மணிக்கு அலாரம் வச்சு ஆஃப் பண்ணிட்டு தூங்கி நல்லா தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் எழுந்து 5:30க்கு தான் எழுந்தேன். எழுந்திரிச்சு முத்தம் தூத்து தொளிச்சிட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டை எழுப்பி, அப்புறம் மாமாவை எழுப்பி, மாமா எப்போவுமே எங்களுக்கு முன்னாடி எழுந்திரிச்சிருவாங்க. இந்தாட்டி அவங்களுக்கு எந்திரிக்க முடியல. அதனால் மாமாவையும் எழுப்பி, அப்புறம் என் குழந்தைங்களும் இந்தாட்டி நாங்கள் பொங்கல் விடும்போது காலையில் என்னை எழுப்பி விட்ருமா, நாங்களும் இன்றைக்கி பொங்கல் விடும்போது நிற்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் எல்லாருமே குளித்து கிளம்புறதுக்கே மணி 6:30 ஆயிடுச்சு. பொங்கல் பொங்குறதுக்கு மணி 7 மணி ஆயிடுச்சு. அப்புறம் பொங்கல் விடும்போது குழந்தைங்க 2 பிள்ளைங்களும் ஹெல்ப் பண்ணாங்க. என் ஹஸ்பண்ட் மாமா ஹெல்ப் பண்ணாங்க. எப்போதுமே எங்கள் மாமா தான் எங்களுக்கு வந்து பொங்கல் விடும்போது எப்போதுமே முன்ன நின்னு அவங்க தான் எல்லாமே பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பொங்கல் விட்டு
அவ்வளோதான் சொல்ல முடியும். ஆமாம்.
அவன் ஒரு ஜாதியில போய்கிட்டு இருப்பான்.
ஆ.
நான் அப்படியே விட்டுருவேன்.
வா பொங்கலோ பொங்கல் சொல்லுவா.
நீலாம் பிரேமில் தெரிய மாட்டேங்கிய. இப்போ கொலை விடுங்க.
இல்லவே இல்லை. எனக்கு ஒரு பொங்கல் தான் எண்ணி வரும்.
தம்பி இங்கே பாரு, இங்கே பாரு. என்னது? ஏண்ட கொண்டா, ஏண்ட கொண்டா. என்னது இது? அப்பா பொங்கட்டும் கடிச்சு தரேனே. வை, அப்பா கடிச்சு தரேனே. பொங்கிட்டு.
என்ன பையன் கொலையே வராது.
பொங்கலோ பொங்கல் சொல்லு தம்பி. தம்பி சொல்லு தம்பி. அம்மியா
சொல்லு பிரஜித் சொல்லு.
பொங்கலோ
பொங்கலோ பொங்கல்னு.
இங்க பாரு, அப்பா பாரு.
சொல்லு.
பொங்கலோ பொங்கல் சொல்லு.
கருணை தாத்தா பாட்டி பாப்பா சொல்லு.
சொல்லு சொல்லு சொல்லுல. பொங்கலோ பொங்கல். சத்தமா சொல்லு. பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல். இனி பாரு, அப்பா பார்த்து சொல்லு. பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
இங்க பாரு, அப்பா பார்த்தா சொல்லணும். சொல்லு.
பொங்கலோ பொங்கல்.
அப்புறம் பொங்கல் பொங்கி முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பொங்கல் அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் கோரிட்டு அதுக்கப்புறம் பச்சரிசியை உள்ளே போட்டாச்சுங்க. அது நல்லா வேகிற வரைக்கும் நல்லா கிண்டி விடணும் பொங்கலுக்கு. அதுக்கப்புறம் சூரிய பகவான்ட சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் அரிசி பானையை சுற்றி சாமி கும்பிட்டு மூணு தடவை அப்படி சுற்றி சுற்றி போடணும். அதெல்லாம் போட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சுங்க.
சூடமா அந்த டப்பால.
கரும்பு இப்படி நல்லா பருமரு கரும்பாக இருந்துச்சு. கரும்பு பருமரு கரும்பாக இருந்துச்சு வீட்டுல.
ம். தம்பிங்க வா, தம்பிங்க வா.
தம்பி தம்பி சாமி கும்பிடு.
அதான் அந்த குத்திடும் கையில். தம்பி கையில் குத்திடாம எனக்கெல்லாம் ரத்தம் வந்துடும். நல்லா கிடந்து சாமி கும்பிடு. என்ன வச்சுக்கிட்டு சாமி கும்பிடு. சாமி கும்பிடு. ஆனா அப்பா சாமி கும்பிடா கும்பிடு. இது ஒரே இதான் இதால. நான் தாத்தா சாமி கும்பிடு பாப்பா. அங்கே பாப்பா
பாரு, பாட்டி தாத்தாலாம் சாமி.
வா, அவங்களுக்கு அவன் என்ன வீடு கும்பிடணும்.
எதுக்கு ஸ்டாப் பண்ணி கும்பிடு, அவ கும்பிடு.
நீ நான் மாட்ட மாட்டேன், ரத்தம் வந்துடும் அதோட.
பொங்கல்லாம் இடம் எங்க இருக்கு பொங்கல்லாம்?
இந்த காக்கா யாராகி
காக்காச்சி.
இந்த கையில் கொண்டு போக தாத்தா வைக்கும் அப்பாவோட போன.
எனக்கு பாயாசம்.
எனக்கு பாயாசம் மட்டும்.
இது என்ன நீ ஒன்றா மாலை இன்னும் பார்க்கணும்டா.
ட்ரை பண்ணிருக்கேன்.
கையில் அள்ளி கொண்டு போகிறான்.
மறுபடியும் அவளுக்கு பூசுங்கப்பா. அவளுக்கு பூசுங்க.
அவன் திவ்ய இங்கே வாட வைக்கணும்.
ம், நீ பிரஜித்து.
ரஜினி பூசுங்க.
ம்.
சரி, காக்காக்கு இற வச்சுட்டு வரலாமா? இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, எங்கள் வீட்டு மச்சிக்கு தான் வந்திருக்கோம். காக்காக்கு இற வைக்கலான்னு. இப்போ காக்காக்கு இற வைக்கலாமா?
காக்கா கூப்பிடுவேன்.
நீ கூப்பிடு, நீ காக்கா கூப்பிடு.
கா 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 கா
அப்படிதான்.
கா கா கா.
ஓனே, ஹாப்பி பொங்கல்.
கா ஆ.
அம்மா, நான் கூப்பிட்டு அங்க கூப்பிடு.
கா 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 காச் கா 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 கூப்பிடு, நீ கூப்பிடு.
கா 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 கா.
கா கா கா. காக்கா எப்போதுமே இருக்கும். காக்கா வந்து இறந்தோடனே தான் நம்ம சாப்பிடணும். அதனால காக்கா இறந்தது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஆ சரி.
காக்காவே வெயிட் பண்ணுது காக்காக்காண்டி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் அன்னைக்கு எடுத்த வீடியோ முடிஞ்சிச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக என் வீடியோ பார்க்குறவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா என் வீடியோ வந்து உங்களுக்கு ரெகுலராக உங்களுக்கு வரும். இனிமேல் டெய்லி வீடியோ வரும். கண்டிப்பாக என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. நம்ம நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம். நாளைக்கு வந்து எங்கள் ஊர் கோவில் மருதமுத்தூரில் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவில் வந்து கால்நாட்டு ஃபங்க்ஷன், அந்த வீடியோ பார்க்கலாம். Thank you.
Thank you. எல்லாரும் எங்க வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.